Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா gift தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஷார்ட்ஸில் ஆல்ரெடி போட்டிருந்தோம், ஓகேங்களா? ஆடி மாதம் வந்து gift 10 பேருக்கு வந்து இந்த பாத்திர செட்டு வந்து கிஃப்டாக கொடுக்க போகிறோம்னு சொல்லியிருந்தா, யாருக்கு அப்படின்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் அண்ட் யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து நிறைய பேர் வந்து 2 பேருக்கு ஸ்க்ரீன்ஷாட் வந்து நம்ம வீடியோவை 2 பேருக்கு ஷேர் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து அனுப்ப சொல்லியிருந்தோம். நிறைய பேர் அனுப்பியிருந்தீங்க. அதனால அந்த வீடியோக்கான gift வந்து தான் இந்த வீடியோவில் செலக்ட் பண்ண போகிறோம். யார் யார் வின்னர்ஸ்ன்னு தான் அனௌன்ஸ் பண்ண போகிறோம், ஓகேங்களா? ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஏன்னா ஆவணி 1ஆம் தேதி நம்ம போடுறோம்னு சொல்லியிருந்தோம். இன்னைக்கு வந்து நம்மளோட சரண்யாஸ் கலெக்ஷன்ஸோட 5th anniversary. அதனால இந்த அனிவர்சரி டைம்ல நம்ம இன்னைக்கு டேட்லேயே நம்ம அனௌன்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு தான் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்றோம். அதனால கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. அந்த 10 பேர் யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா இந்த வீடியோல தான் போட போறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ரா கிஃப்ட்ஸும் நிறைய இருக்கு. எக்ஸ்ட்ரா 2-3 கஸ்டமர்ஸ்க்கும் நம்ம கிஃப்ட்ஸ் வந்து கொடுக்க போறோம். சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்து கொடுக்க போறோம். கண்டிப்பா வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரு சின்ன வீடியோ தான், ரொம்ப லாங் வீடியோ கிடையாது. ஷார்ட்டா முடிச்சிடுறேன். கண்டிப்பா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ற எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. ஏன்னா இவ்வளோ இந்த 5 இயர்ஸ் வந்து இந்த பிஸ்னஸை வந்து ரன் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட கஸ்டமர்ஸ் ஆன உங்களோட சப்போர்ட் இல்லாம கண்டிப்பா எங்கனால இந்த பிஸ்னஸை ரன் பண்ண முடியாது. சாதாரணமா வீட்ல இருந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு 5 இயர்ஸா கம்ப்ளீட்டா இதை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ரெகுலரா இந்த பிஸ்னஸ் வந்து மூவ் ஆகுறதுக்கு ரெகுலரா எல்லாருமே தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணவங்களுக்கு, இனிமே சப்போர்ட் பண்றவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. Customers, நம்மளோட ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks. ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நான் இந்த அளவுக்கு இந்த பிஸ்னஸை ரன் பண்ணணும் அப்படின்னா இவங்க எல்லாரும், நீங்க எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணாதான் பிஸ்னஸை வந்து ரன் பண்ணி கொண்டு போக முடியும். என்னால தனி ஒரு ஆளா இந்த பிஸ்னஸை ரன் பண்ணணும் அப்படின்றது ஒரு கஷ்டமான விஷயம், ஓகேங்களா? எல்லாரோட சப்போர்ட் இருந்தாதான் நான் வந்து ஒரு ஸ்மூத்தா ஒரு பிஸ்னஸை ரன் பண்ண முடியும். ஸ்டார்டிங்ல நான் ஒரு ஆள் செஞ்ச பிஸ்னஸ் வந்து இன்னைக்கு இத்தனை பேர் சேர்ந்து செய்யறோம், ஓகேங்களா? இந்த அளவுக்கு இது வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னா நம்மளோட கஸ்டமர்ஸ் உங்களோட ஆதரவு வந்து எப்பவுமே எங்களுக்கு இருந்துட்டே இருக்கணும். தொடர்ந்து இந்த பிஸ்னஸ் நாங்கள் வந்து உங்களுக்கும் எங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கணும். எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவா என்னால பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ப்ரைஸ் வந்து எந்த அளவுக்கு கம்மியான ப்ரைஸ்ல நல்ல ப்ராடக்ட் கொடுக்க முடியுமோ முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாமே பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். எல்லாரும் நம்மளோட ரெகுலர் கஸ்டமர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லா ஃபாலோவர்ஸ் எல்லாருக்குமே தெரியும் நம்ம எந்த அளவுக்கு வந்து ப்ரைஸ் வந்து கம்மி பண்ணி கொடுக்குறோம், எந்த அளவுக்கு வந்து வாங்க முடியாத கஸ்டமர்ஸ் கூட சப்போர்ட் பண்ணி நம்ம கொடுக்க முடியும் அப்படின்றதெல்லாம் நம்ம என்னால எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் பண்ணிட்டு இருக்கேன். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை எனக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. ரொம்ப நன்றி நன்றி நன்றி. வாங்க கிஃப்ட் யாருக்குன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் அந்த 10 வின்னர்ஸ் யாருன்னு பார்த்துடலாம். இந்த பாத்திரம் வின் பண்ண போற ஃபர்ஸ்ட் 10 வின்னர்ஸ் யாருன்னு பார்த்துடலாம். இந்த சீட்டு பார்த்தீங்கன்னா என்னோட பொண்ணு தான் எடுக்க போறாங்க. அவங்க தான் எடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. வாங்க.
ஃபாஸ்டா. ஃபர்ஸ்ட் வின்னர் பார்த்தீங்கன்னா யாருன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வின்னர் ஜெசோலின், ஜோஸ்லினா ஜெசோலினா, இந்த நேம் தான் ஜெசோலின். நம்பர் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்ல 0078, நோட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வின்னர் யாருன்னு பார்த்துடலாம். நெக்ஸ்ட் வின்னர் பார்த்தீங்கன்னா விஜயகுமார். விஜயகுமார் 80125. ஃபோன் நம்பர்ல லாஸ்ட் நம்பர் மட்டும் நான் காமிச்சிட்டு இருக்கேன். 80125 Vijayakumar. Next winner, third winner, third winner A Saravanan 93868. A Saravanan 93868. Next winner பார்த்தீங்கன்னா சுஸ்மிதா. சுஸ்மிதா 24186, 24186. Next winner பார்த்தீங்கன்னா R Prasad 33003, 33003. Next winner Pavithra 4914, 4914 Pavithra. Next winner, next winner Prabhakar, R Prabhakar 32636. Next winner பார்த்துடலாம். நெக்ஸ்ட் வாணிஸ்ரீ, வாணிஸ்ரீ 83754. அடுத்து நைன்த் வின்னர் பார்த்துடலாம். Ninth winner, ninth winner Chandralekha, Chandralekha 66316. Next 10th winner யாருன்னு பார்த்துடலாம். Last and 10th winner, next one Pavithra, Pavithra 60760. அது வேற பவித்ரா, இது வேற பவித்ரா. உங்க நம்பர் மட்டும் லாஸ்ட் 5 நம்பர் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. இப்போ 10 வின்னர்ஸோட நேம்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கஸ்டமருக்கு வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? 2 கஸ்டமர்ஸ், ஃபாலோவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே அவங்க பெரிய சப்போர்ட்டுன்னு கூட சொல்லலாம். அவங்க சொல்ற, நம்ம கஸ்டமர் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையுமே எங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். ஒருத்தரை வாழ்த்தணும்னு நினைக்கிறதே வந்து ஒரு பெரிய விஷயம். நிறைய பேர் வந்து நான் யூடியூப்ல வீடியோஸ் போட ஆரம்பிச்சதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 3 இயர்ஸா நான் வீடியோஸ் போடுறேன். 5 இயர்ஸ் ஆனாலும் 3 இயர்ஸாக தான் நம்ம வந்து யூடியூப்ல வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். அதனால நம்ம 3 இயர்ஸ்ல போடுறதுல 1 இயரா தான் நான் வந்து கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்கேன். கிவ் அவே கிஃப்ட் வந்து லாஸ்ட் 1 இயராக தான் கொடுத்துட்டு இருக்கோம். பட் வீடியோஸ் வந்து நான் 3 இயர்ஸாக போட்டுட்டு இருக்கேன். 3 இயர்ஸாக நான் ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டதுல இருந்தே ஒரு கஸ்டமர் வந்து அவங்க மனசார என்னை வாழ்த்திட்டே இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட் அவங்க கமெண்ட்டு தான் வரும். ஏன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக நான் அவங்க நேம் வரணும்னு கூட நினைச்சேன், அவங்க நேம் வரல. அதனால ரொம்ப நாளாக எனக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்து நம்ம கிட்ட ப்ராடக்ட் வாங்குறதா இருக்கட்டும், நான் போடுற ஒவ்வொரு போஸ்ட்டு, ஒவ்வொரு வீடியோஸு, ஷார்ட்ஸ் எல்லாத்துக்குமே அவங்க வந்து போடுற கமெண்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். நம்ம அடுத்தடுத்து நம்ம ஏதாவது செய்யணும், இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கமெண்ட்ஸ் வந்து அவங்க போடுறது வந்து மனசார வாழ்த்தி போடுறது வந்து நம்ம அடுத்தடுத்து தொழிலை மேல மேல கொண்டு போகணுன்றதுக்கு ரொம்பவே நம்மளை வந்து மோட்டிவேட் பண்ற மாதிரி இருக்கும். அவங்க வந்து ரெகுலர் கஸ்டமர்ஸ், நம்ம கிட்ட வந்து ரெகுலரா வந்து இன்னுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. 5 இயர்ஸா நம்ம கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ரெகுலரா எவ்வளவோ ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. ப்ராடக்ட்ஸ் மட்டும் இல்லாம யூடியூப் கமெண்ட்ஸ்ல இருக்கட்டும், எதுலையுமே வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டிவா நமக்கு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு தான் இந்த கிஃப்ட், இன்னொரு கிஃப்ட் வந்து கொடுக்க போறேன். அவங்க பேரு பாத்தீங்கன்னா சுமதி இளங்கோ. சுமதி இளங்கோ கஸ்டமர், அவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். இந்த வீடியோ பார்த்தோன்னே எனக்கு மெசேஜ் பண்ணுவாங்க. அந்த கஸ்டமர்ஸ் வந்து ரெகுலரா எல்லாருமே போய் பாருங்க. நம்மளோட பழைய வீடியோஸா இருக்கட்டும், நான் போய் சொல்றேன்னு நீங்களா செலக்ட் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னு நினைக்க வேணாம். யாருமே எனக்கு வந்து உறவு கிடையாது, யாருமே என்னோட ரிலேட்டிவ்ஸோ யாரும் கிடையாது. முகம் தெரியாத ஒரு கஸ்டமர்ஸ் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதுல இருக்க எந்த கஸ்டமர்ஸுமே டைரக்டா நான் பார்த்ததில்லை. என்னோட முகத்தவே நான் இப்பதான் காமிக்கிறேன், ஓகேங்களா? என்னவே எல்லாருமே இப்பதான் பார்த்திருப்பீங்க. அதனால யாருக்குமே நானா விரும்பி கொடுக்கறது கிடையாது, நானா செலக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். இந்த ஒரு பர்டிகுலரா இந்த 2-3 கஸ்டமருக்கு மட்டும் நான் விரும்பி கொடுக்குறேன், ஓகேங்களா? அவங்களோட முகத்தையுமே நான் பார்த்ததில்லை. அவங்கள்ட்ட ஜஸ்ட் வாட்ஸ்அப் சேட் மட்டும்தான், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் 2 இயர்ஸா நான் தான் ரிப்ளை பண்ணுவேன். ஃபர்ஸ்ட் 3 இயர்ஸா வந்து ரிப்ளைஸா இருக்கட்டும், ஆர்டர்ஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே நான் ஒரு ஆள் தான் பார்த்துட்டு இருந்தேன். அதனால என்னோட நிறைய பேர் வந்து என்னை நல்லா என்கிட்ட பர்ச்சேஸ்க்குன்னு மட்டும் இல்லாம நிறைய கைட் பண்ணுவாங்க. நான் ஒரு போட்டோ ஷேர் பண்றதா இருக்கட்டும், சிஸ்டர் இப்படி பண்ணுங்க, சிஸ்டர் அப்படி பண்ணுங்க, நிறைய வந்து கைட் பண்ணுவாங்க. எதுவுமே தெரியாம ஒரு தொழிலுக்குள்ள வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டு தான் நம்ம இதெல்லாம் செஞ்சிருக்கோம். இதுக்கெல்லாம் வந்து ஒரு சப்போர்ட்டிவா நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸை தாண்டி நமக்கு யாருன்னே தெரியாத ஒருத்தர் ஹெல்ப் பண்றதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். ஃபேமிலி மெம்பர்ஸ் நம்மளோட என்னோட ஹஸ்பண்டா இருக்கட்டும், என்னோட குழந்தைங்களா இருக்கட்டும், என்னோட பேரண்ட்ஸா இருக்கட்டும், ரிலேட்டிவ்ஸா இருக்கட்டும், என்னோட சிஸ்டர்ஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னா ரொம்ப எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பட் அவங்கெல்லாம் வந்து எனக்கு ஒரு ரிலேஷன்ஸ், அவங்களுக்கு எனக்கு ஒரு தொடர்பு இருக்கு. பட் இந்த கஸ்டமர்னு வரும்போது ஒரு முகமே தெரியாம இவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்றதுன்றது ஒரு பெரிய விஷயம். அதனாலதான் நான் பர்டிகுலரா இவங்களுக்கு நான் கொடுக்குறேன். பர்டிகுலரா கஸ்டமர்ஸை வந்து நான் பெருமையா நினைக்கிறேன், ஓகேங்களா? கண்டிப்பா வந்து யாரும் தப்பா எடுத்துக்க வேணாம். தொடர்ந்து நான் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். எல்லாருக்கும் கண்டிப்பா அடுத்தடுத்து ஃபெஸ்டிவல்ஸ் வரும்போது எல்லாருக்கும் கண்டிப்பா கொடுக்குறேன். இப்போதைக்கு என்னால முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து கொடுக்குறேன், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கஸ்டமர் வந்து Sumathi Ilango and second customer வந்து சந்தியா சென்னை, ஓகேங்களா? அவங்க வந்து கொஞ்சம் என்னோட அம்மா வயசுன்னு சொல்லலாம், கொஞ்சம் ஏஜ் ஆனவங்க தான். எனக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவாங்க. அவ்வளோ ஒரு என்ன ஆர்டர் பண்ணாலும் 5 இயர்ஸ் அவங்களுக்கு எது வேணும்னாலும் எனக்கு தான் மெசேஜ் பண்ணுவாங்க. வேற யார்கிட்ட வாங்குறாங்களோ இல்லையோ அவங்களே சொல்லுவாங்க, வேற யார்கிட்டயும் வாங்க மாட்டேன் நான் உங்ககிட்ட மட்டும் தான் வாங்குவேன். நிறைய மோட்டிவேட்டடா பேசுவாங்க. கொஞ்ச நாள் நான் வீடியோ போடலைன்னா கூட ஏமா வீடியோ போடல, என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒரு கேர் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா அவங்க வந்து அவங்க பேசுற அந்த பெரியவங்க, அவங்க வந்து நம்மளோட பெரியவங்க, எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால அவங்களுக்கும் கொடுக்கணுன்றது என்னோட ஒரு ஆசை. அதனால அவங்களுக்கும் வந்து இந்த ஒரு கிஃப்ட் கொடுக்க போறேன். அடுத்தடுத்து இன்னும் பெரிய பெரிய கிஃப்ட்லாம் கொடுக்கணும்னு ஆசை இருக்கு. அடுத்தடுத்து நிறைய நான் கொடுப்பேன். எல்லாரும் கண்டிப்பா உங்களோட ஆதரவை கொடுத்துக்கிட்டே இருங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரே ஒரு கிஃப்ட் கொடுக்க போறேன், ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட். அது பாத்தீங்கன்னா அந்த ஸ்பெஷல் கிஃப்ட் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட கஸ்டமர் கிடையாது, என்னோட ஸ்டாஃபுக்கு. ஓகேங்களா? என்னோட ஸ்டாஃபுக்கு அப்படின்னா என்கிட்ட ரொம்ப நாளா வேலை பார்த்த, எனக்காக கஷ்டப்பட்டு வேலை பார்க்குற ஒரு பர்சனுக்காக கொடுக்க போறேன். அந்த பர்சன் தான் வீடியோவே எடுத்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? எனக்காக நாங்க மனசார கொடுக்குற ஒரு விஷயம். எல்லாத்தையும் எப்படி நீங்க எப்படி ஒரு முகம் தெரியாம வந்து எங்களுக்காக சப்போர்ட் பண்றீங்களோ அதே மாதிரி எங்களுக்காக ஒரு வேலை சம்பளத்துக்கு வேலைக்கு வந்தாலும் அந்த சம்பளத்துக்கும் மீறி ஒரு என்ன சொல்றது ஒரு இன்வால்மெண்ட்டோட வேலை பார்க்கறதா இருக்கட்டும், எந்த வேலையுமே வந்து ஆள் இல்லாத டைம்லையும் சேர்த்து அந்த வேலையை பார்க்கறது செய்யறது. ஒரு நீண்ட நாள் வேலை அதிகமா வேலை பார்த்ததும் அந்த பொண்ணு தான், அதிக நாள் வேலை பார்த்ததும் அந்த பொண்ணு தான். என்கிட்ட எவ்வளவோ பேர் வந்து வேலைக்கு வந்துட்டு வந்துட்டு போயிருக்காங்க. இருந்தாலும் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாருமே வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி பார்க்க மாட்டாங்க, நம்மளோட ஒரு சொந்த கடை நினைச்சு பார்க்க மாட்டாங்க. ஓகேங்களா? சம்பளத்துக்காக வர்றவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. சம்பளத்தையும் தாண்டி ஒரு வேலை பார்க்கணுன்ற ஆர்வம், எந்த வேலையும் நம்ம சொல்லலைன்னா கூட அந்த வேலையை கரெக்டா முடிக்கணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட், எனக்காக வந்து ஒரு என்னைக்குமே லீவ் கேட்காம லீவ் அதிகமா எடுக்காம நிறைய சொல்லிட்டே போலாம். ஓகேங்களா? என்னையும் தாண்டி அந்த பொண்ணு வேலை பார்க்குதுன்றது எனக்கு வந்து ரொம்ப பெருமையா இருக்கு. எனக்கு வந்து ஒரு ஸ்டாஃபா கிடைச்சதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன். அதுக்காக நான் கொடுக்குற ஒரு சின்ன ஒரு அப்ரிசியேஷன் தான். அந்த ஸ்பெஷல் கிஃப்ட் என்னன்னு பார்த்துடலாம். என் பசங்க தான் கொடுக்க போறாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு அப்படியே வந்துட்டாங்க, அப்படியே வீடியோ எடுக்கிறோம். அவங்க தான் அது செலக்ட் பண்ணி வாங்கினது, அவங்க தான் கொடுக்க போறாங்க. அவங்க பார்த்துட்டு ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாஸ் பண்ணிடு. இந்த கோல்டு ரிங்கு தான் கிஃப்டா கொடுக்க போறோம். எங்களால முடிஞ்ச ஒரு கிஃப்ட், நமக்காக கஷ்டப்படுற நம்மளோட ஸ்டாஃபுக்காக நம்ம கொடுக்குற ஒரு அப்ரிசியேஷன் தான். ஓகேங்களா? இதே மாதிரி எல்லாருமே வந்து எல்லா செல்லர்ஸுமே அவங்களுக்காக கஷ்டப்படுற ஸ்டாஃப்காக உங்களால முடிஞ்ச கிஃப்டை வந்து கொடுத்துட்டே இருங்க.
ஓகேங்களா? எல்லாருக்குமே கொடுக்கணும்னு ஆசை தான், இருந்தாலும் நான் இப்போ ஒரு ஆளுக்கு கொடுக்குறேன். அடுத்தடுத்து எல்லாருக்குமே நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லா கிஃப்ட்டும் நிறைய பேருக்கு எல்லாத்துக்குமே நம்மளோட ஸ்டாஃப்ஸ் எல்லாத்துக்குமே கொடுக்கணும்னு தான் பிளான் பண்ணி வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் இனிஷியேட்டிவாக ஃபர்ஸ்ட் வந்து ஆரம்பிச்சிருக்கோம் ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்டு. பவித்ரா ஓடியா நம்பரி. Thank you so கஷ்டப்படுற நம்ம பிள்ளைங்களுக்காக ரொம்ப ரொம்ப thanks. என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட். நம்ம எவ்வளோதான் நம்ம சம்பாதிச்சாலும் நம்மளால முடிஞ்ச கிஃப்ட்டை எல்லாருக்கும் பண்ணணும். நம்மளோட கிரெடிட்டை வந்து நம்ம மட்டுமே எடுத்துக்க கூடாது. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த கிரெடிட் வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும். அதுக்காக கஷ்டப்படுற எல்லாருக்கும் கொடுக்கணுன்றது என்னோட எண்ணம். அதனால என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட்டை தான் நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அடுத்தடுத்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுவேன். கஸ்டமர்ஸ் ஆகிய உங்களுக்கும் சரி, எல்லாருக்குமே வந்து முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks. 5 இயர்ஸாக இந்த சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த பிஸ்னஸை வந்து ரன் பண்ணியிருக்கேன். இன்னுமே பெருசு பெருசாக நம்ம வந்து நிறைய டெவலப் பண்ணணும். இன்னுமே நான் நிறைய, அதாவது நிறைய ஃபேமிலி பர்சனல் ஒர்க்கு எவ்வளோ இருந்தாலும் அதை விடாமல் தொடர்ந்து கொண்டு வரணும். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஓகேங்களா? அதே மாதிரியே நிறைய பேர் வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நிறைய மெசேஜ் பண்ணி கேட்குறீங்க, நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோம் அவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்லாம் கேட்குறீங்க. கண்டிப்பா எல்லாருமே வாழ்க்கையில முன்னேறலாம். கண்டிப்பா எல்லாரும் ட்ரை பண்ணுங்க. எல்லா பக்கமுமே நெகட்டிவ் பாயிண்ட்ஸை மட்டும் யாருமே யோசிக்காதீங்க. அதுக்கு அதையும் தாண்டி பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் நிறைய இருக்கு. எதிர்மறையான எண்ணங்களை யோசிச்சு யோசிச்சு யாருமே வெளியில வர்றதில்லை. அதனால கண்டிப்பா வந்து எல்லாருமே நெகட்டிவ் பாயிண்ட்ஸ், நம்ம போனோம்னா இதுல லாஸ் ஆயிரும், நம்ம பிள்ளைங்களை பாத்துக்க முடியாது, அதை பண்ண முடியாது, இதை பண்ண முடியாது அப்படின்னு நிறைய பேர் இன்னும் நினைச்சுக்கிட்டே வந்து உள்ளேயே இருக்கிறீங்க. கண்டிப்பா எல்லாருமே வெளியில வாங்க. சின்னதா ஒரு ஆரம்பிங்க. உங்களால முடிஞ்ச சின்ன ஒரு முயற்சி எடுங்க. சின்ன முயற்சி தான் ஒரு பெருசா ஒரு வெற்றியை கொடுக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் நானே கூட நான் சின்னதா வீட்டுல வச்சு சிம்பிளா ஒரு 2000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணி ஆரம்பிச்ச ஒரு பிஸ்னஸ் இது. ஓகேங்களா? இன்னைக்கு இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கோம். 5 வருஷத்துல நான் 5 மடங்கு உயர்ந்திருக்கேன். நான் வந்து பொய் சொல்ல விரும்பல. ஓகேங்களா? நான் ஒரு சின்னதா வீட்டுல வச்சு நானே பண்ணேன். இப்போ அதுக்கப்புறம் ஒரு சின்ன கடை வச்சோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து கொஞ்சம் நம்ம கடையவே வந்து பெருசாக்கியிருக்கோம். இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு வந்து டெவலப்மெண்ட் இருந்துட்டு தான் இருக்கு. அதனால கண்டிப்பா முயற்சி செய்தால் யாரும் தோல்வி அடையவே மாட்டாங்க. ஸ்டார்டிங்ல வந்து எல்லாமே லாஸ் ஆக தான் செய்யும். நிறைய பிஸ்னஸ்னாலே லாஸ் அப் அண்ட் டவுன் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் போராடி ஜெயிச்சு வரணும். யாருமே எந்த முயற்சியையும் கைவிடாதீங்க. தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. இதோட வெற்றியில வந்து எனக்கு இந்த 5 வருஷம் நான் கடந்த பாதையில வந்து எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க. என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸா இருக்கட்டும், எஸ்பெஷலி என்னோட ஹஸ்பண்டு. என்னோட ஹஸ்பண்ட் பாதையை வழி விடாம நான் வந்து இவ்வளவு தூரம் வர முடியாது. ஓகேங்களா? ஒவ்வொரு வீட்லயும் எல்லாரும் அவங்க கண்டிப்பா வந்து உங்க ஒய்ஃப் ஒண்ணு பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க வந்து பணத்தால உதவி பண்ணல, அவங்களுக்கு எந்த ஹெல்ப் பண்ணலைனாலும் பரவாயில்ல, உன்னால முடிஞ்சதை நீ செய்யின்ற அந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்க சொன்னா போதும், கண்டிப்பா அவங்களால முயற்சி பண்ண முடியும். அதுக்கு வந்து ஒரு என்ன சொல்ற, ஒரு தடை போடாம அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னு கேட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க எடுத்திருக்க முடிவு சரிதானா அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு எல்லாருக்கும் நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு உறுதுணையா இருங்க. கண்டிப்பா லைஃப்ல முன்னேறுவாங்க. அதே மாதிரி எல்லாருமே முன்னேறுவாங்க. அதே மாதிரி தான் என்னோட ஹஸ்பண்டே எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. என்னோட கிட்ஸா இருக்கட்டும், சின்ன சின்ன குழந்தைங்களா இருந்தாங்க என் பிள்ளைங்க. நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க லேட் ஆகும், எல்லாமே ஆகும். அவ்வளோ எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுமே அவங்க பொறுமையா எனக்கு சப்போர்ட் பண்ணலை அப்படின்னா நான் இவ்வளோ தூரம் வர முடியாது. எல்லாரும் சப்போர்ட் பண்றதை தாண்டி கிட்ஸா அவங்க எனக்கு எவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்றாங்கன்றத வந்து சொல்லவே முடியாது. நிறைய டைம் வந்து நாங்கள் ஷாப்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டு சாப்பிட அவ்வளோ லேட் ஆகும், அவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்கு. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, எனக்கு நிறைய பேர் மெசேஜ் பண்றாங்க. மெசேஜ் பண்ணி எவ்வளோ கஷ்டப்படுறோம், குழந்தைங்களை வச்சு அவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி நிறைய கஷ்டம்ன்றது இருக்கதான் செய்யும். கஷ்டத்தை தாண்டி வந்தாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும். அதனால கஷ்டத்தை மட்டுமே நினைச்சிட்டு இருக்காதீங்க, எல்லாருமே முயற்சி பண்ணுங்க. ரொம்ப கஷ்டப்படுறோம், எங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க சிஸ்டர், நாங்கள் பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னா நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்களுக்காகவும் நான் வந்து நிறைய யோசிச்சுட்டு தான் இருக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு கூடிய சீக்கிரத்துல ஒரு ரிசல்ட் சொல்றேன். ஓகேங்களா? உங்களுக்கு எப்படி உங்களுக்கு பிஸ்னஸ்ல நான் எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ அதெல்லாம் கண்டிப்பா வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டாக நான் கொடுக்குறேன். அதனால எல்லாருமே வந்து உங்க முயற்சியை கைவிடாதீங்க. முயற்சி இது வரைக்கும் பண்ணாதவங்களும் இனிமே கண்டிப்பா வந்து ஒரு சின்ன முயற்சி, உங்களுக்கு என்ன வரும், உங்களுக்கு என்ன தோணுது, ஒரு டெய்லரிங்கா இருக்கட்டும், எதுவா வேணாலும் இருக்கட்டும், உங்களுக்கு என்ன வருமோ அதை வந்து கையில பிடிச்சிக்கங்க. அதை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா மேல வாங்க. ஒரே தான் மேல போய் கீழே விழுந்துடக்கூடாது. இனிஷியேட்டா கொஞ்சமா ஆரம்பிங்க, சின்னதா ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா நீங்க அதை டெவலப் பண்ணி வாங்க. கண்டிப்பா எல்லாருமே வந்து சக்சஸ்ஃபுல்லா ஒரு பிஸ்னஸா இருக்கட்டும், எதுவுமே வந்து ஒரு என்ன பிஸ்னஸ் பண்ணணும்னு கிடையாது. ஒரு வேலைக்கே போனாலும் சரி, ஒரு வேலைக்கு போனாலும் நம்ம வந்து பணத்துக்காக மட்டும் அந்த வேலையை செய்யக்கூடாது, அந்த சம்பளத்துக்காக மட்டும் வேலையை செய்யக்கூடாது. எந்த அளவுக்கு நம்ம இன்ட்ரெஸ்டா அந்த கம்பெனிக்கு நம்ம உழைக்கிறோமோ அந்த கம்பெனி வந்து நமக்காக ஒரு செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. ஓகேங்களா? ஒரு வெறும் சம்பளம் மட்டும் ஒரு வேலைக்கு போற இடத்துல நீங்க சம்பளத்துக்காக வேலை செஞ்சீங்க அப்படின்னா அந்த சம்பளத்துக்காக தான் அவங்களும் உங்களுக்கு வேலைக்கு வச்சிருப்பாங்க. நீங்க எந்த அளவுக்கு இன்வால்மெண்ட்டோட மனசார எந்த அளவுக்கு நம்ம பொறுப்பு, நம்மளோட இது சம்பளத்தையும் தாண்டி நம்ம அந்த நம்மளோட ஒர்க்கை நல்லபடியா முடிக்கணும், கொடுத்த வேலையும் இல்லாம எக்ஸ்ட்ரா வேலையை எடுத்து செய்யணும், அந்த ஆர்வம் இருந்தாலே அந்த கம்பெனி வந்து உங்களை வளர்த்து விடுவாங்க. அந்த கம்பெனி வளர வளர நீங்களும் சேர்ந்துதான் வளருவீங்க. அதனால எல்லாருமே வந்து வேலைக்கு போறவங்க, பிஸ்னஸ் பண்றவங்க எல்லாருமே அவங்கவுங்களோட ப்ரொஃபஷனல்ல ரொம்ப சப்போர்ட்டிவா இருங்க எல்லாருமே. Thank you friends. என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல, எனக்கு தோணுனதை நான் பேசினேன். வீடியோல பேசணும்னு நான் வரல, ஜஸ்ட் கிஃப்ட் மட்டும் தான் அனௌன்ஸ் பண்ணணும்னு வந்தேன். இது வரைக்கும் நான் அதை பேசினதே கிடையாது. எந்த வீடியோலையுமே நான் ஃபேஸ் போட்டு வீடியோ போட்டதில்ல. அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி இதுல தான் நானும் வளர்ந்துருக்கேன். ஓகேங்களா? ஃபேஸ் காமிக்க கூடாது, அவங்க என்ன நினைப்பாங்களோ, இவங்க என்ன நினைப்பாங்களோ, நம்மளுக்கு சரியா பேச வருமோ வராதோ, நம்ம அழகா இருக்குமோ அழகா இல்லையோ, இது எல்லா டவுட்டும் எல்லாருக்கும் இருக்க எல்லா டவுட்டுமே எனக்கும் இருக்கு. அதெல்லாம் தாண்டி தான் நானும் வந்திருக்கேன். ஜஸ்ட் இந்த ஒரு கையை வச்சு மட்டும் தான் நான் வீடியோ போட்டிருக்கேன் இவ்வளோ நாள், வேற எதுவுமே கிடையாது. இந்த ஒரு கையை மட்டும் தான் நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த கையை கூட அவ்வளவு அழகுன்றது கிடையாது. நான் காமிக்கிற ப்ராடக்ட் என்னோட வாய்ஸை மட்டுமே கேட்டு எனக்கு இவ்வளோ கஸ்டமர்ஸ் வந்து வந்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப thanks. அதே மாதிரி எல்லாருமே அதெல்லாம் தாண்டி அழகா இல்லை, பணம் இல்லை, வசதி இல்லை, சப்போர்ட் இல்லை, இதெல்லாம் நினைக்காதீங்க. எல்லாத்தையும் தாண்டி கண்டிப்பா உங்களால வர முடியும். ஒரு திறமைன்ற ஒரு விஷயம் இருந்தாலே போதும், முயற்சின்ற ஒரு விஷயம் இருந்தாலே போதும். இது எல்லாமே எதுவுமே நம்மளோட முன்னேற்றத்துக்கு தேவை கிடையாது. அழகு, பணம் எதுவுமே தேவை கிடையாது. நம்மளோட திறமை அண்ட் முயற்சி. முயற்சி இருந்தால் கண்டிப்பா எல்லாருமே வெற்றி பெறலாம். கண்டிப்பா எல்லாரும் முயற்சி செய்யுங்க, வாழ்க்கையில சந்தோஷமா இருங்க. Thank you.